Welcome to Magilum Thevathai. என்னது மீதமான சாப்பாடை நம்ம இப்படி கூட செய்யலாமா? ஆமாங்க, இன்றைக்கி மீதமான சாப்பாடை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். நேற்று வச்ச சாப்பாடு கொஞ்சம் நிறையவே மிஞ்சிருச்சு, அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் அந்த சாப்பாடை ஒரு 2 தடவை மட்டும் கழுவிட்டு அடுத்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாங்க. குக்கரில் போட்டு சாப்பாடு முங்குற அளவுக்கு தாராளமாக ஒரு சொம்பு தண்ணி கூட ஊற்றலாம். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சாப்பாடில் உப்பு போட்டனால ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு குழைவாக வந்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு கப்பு தயிர், நம்ம காய வச்ச பால், தயிரையும் பாலையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு 5 நிமிஷம் சாப்பாடு நல்லா மசிகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். ஏன் பாலும் தயிரும் ஊற்றுறோம் அப்படின்னா, நம்ம மதியானம் லஞ்சுக்கு தான் நம்ம தயிர் சாதமாக கொடுத்து விட்றோம். அப்போ கொடுத்து விட்றப்ப இந்த பாலும் தயிரும் சேர்ந்து நல்ல ஒரு லைட்டாக ஒரு புளிப்போடு இருக்குங்க. ஆனால் வெறும் தயிர் நம்ம ஊற்றணும் அப்படின்னா மதியானத்துக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, ரொம்ப புளிச்சிரும். இப்போ இதுக்கான ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய், அடுத்து அந்த எண்ணெய்க்கு கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணுங்க. நம்ம வதக்குறதுல தான் அந்த தாளிப்போட டேஸ்ட்டே வரும். சாப்பாடில் ஊற்றுறப்ப சுர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்குங்க. அந்த சவுண்டு கேட்டால் அந்த சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே இன்றைக்கி பண்ண சாப்பாடு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அடுத்து அதை தூக்கி அப்படியே நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கோம்ல சாப்பாடு, அந்த சாப்பாடில் நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு அதை கிளறிட்டோம் அப்படின்னா சூப்பரான தயிர் சாதம் ரெடி. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு மிச்சமே வராதுங்க. ஸ்கூலுக்கு போன சாப்பாடு என் பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. மறுபடியும் காலையிலேயே சாப்பிட்டுட்டு மதியானத்துக்கும் அதான் கொண்டு போனாங்க.